நியூசிலாந்து நாடாளுமன்றத்தை அதிர வைத்த ஹானா உலகம் முழுவதும் ஃபேமஸ் ஆகிட்டாங்கன்னு பலரும் இவருடைய தைரியத்தை பாராட்டி வருகின்றனர். நியூசிலாந்தில் மாவேரி பழங்குடி மக்களுக்கு எதிரான சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த இடத்தை சேர்ந்த எம்பியான ஹானா ரவீடி ஆக்ரோஷமாக பழங்குடியின பாடலை பாடியதோடு சட்ட திருத்த மசோதாவை கிழித்தெறிந்தார். தற்பொழுது இந்த வீடியோ உலகம் முழுவதும் பகிரப்பட்டு வருகிறது. நியூசிலாந்து நாட்டில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அதில் தேசிய கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. அந்த தேர்தலில் மாவேரி பழங்குடியின மக்களின் நியூசிலாந்து டி பாடி மாவேரி கட்சியை சேர்ந்த ஆறு பேர் எம்பிக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அவர்களில் இருபத்தி ஒரு வயதான ஹானா ரவிடி பைபி கிளார்க்கும் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சுமார் இருநூத்தி ஐம்பது ஆண்டு கால நாடாளுமன்ற வரலாற்றில் நியூசிலாந்து மிக இளம் வயது எம்பி என்ற பெருமையை பெற்றவர்தான் ஹானா ரவிடி மைப் கிளார்க். முதன்முறையாக நாடாளுமன்றத்தில் பேசிக் கொண்டிருக்கும் போது தனது பேச்சின் இடையில் தங்கள் இனத்தின் போர் பாடலை ஆக்ரோஷமாக பாடி உலகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் மீண்டும் உலகளவில் ட்ரெண்டிங் ஆகியிருக்கிறார். நியூசிலாந்தில் நாட்டின் மொவேரி பழங்குடியின மக்களுக்கும் பிரிட்டன் அரசுக்கும் இடையே ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டில் பாரம்பரிய ஒப்பந்தம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. வைதாங்கி ஒப்பந்தம் என அழைக்கப்படும் அது பிரிட்டன் அரசு பிரதிநிதிகளுக்கும் மவேரி பழங்குடியின தலைவர்களுக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டது. அதில் மவேரி பழங்குடியின மக்களுக்கு சலுகைகள், உரிமைகள் வழங்க வகை செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஒப்பந்தத்தில் மாற்றம் செய்ய நியூசிலாந்து நாடாளுமன்றத்தில் மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் இதற்கு டி பாடி மோவேரி கட்சி எம்பியின் ஹானா ரவிடி கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். இது தொடர்பான விவாதத்தின் போது இளம் எம்பி என ஹானா ரவிடி தங்களது போர் பாடலை ஆக்ரோஷத்துடன் பாடி மசோதா நகலை கிழித்தெறிந்தார். தொடர்ந்து அவருடன் மற்ற எம்பிக்களும் சேர்ந்து கொண்டு தொடர்ந்து அவருடன் மற்ற எம்பிக்களும் சேர்ந்து கொண்டு தங்களது போர் பாடலை பாடினர். அவர்களது பாடலும் ஆக்ரோஷமாக நிறைந்த முகமும் அந்த நடனமும் நியூசிலாந்து நாடாளுமன்றத்தை பரபரப்பில் ஆழ்த்தியது. இதனால் சற்று அதிர்ச்சியடைந்த நாடாளுமன்ற சபாநாயகர் அவர்கள் அனைவரையும் அவையிலிருந்து வெளியேற்றினார். இந்த நிலையில் ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் உலகம் முழுவதும் கொடுக்க ஆரம்பித்து விட்டது, இனி அரசுகள் அதிரும் என அந்த வீடியோவை பலரும் பகிர்ந்து வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.